நண்பர்களே இந்த வீடியோவை கண்டிப்பாக பேசி ஆகணும் என்னதுன்னா இந்த நம்ம இப்போ விஜய் சேர் வந்தாங்க இந்த கரூரில் வந்து பிள்ளைகள் இறந்துச்சுல்ல அதில் வந்து இறந்துச்சுன்னு நம்ம ரொம்ப பரிதாபப்பட்டு வீடியோலாம் போட்டோம் ஆனால் இப்போ ஒரு சில வீடியோ வருது இவ்வளோக்குள்ளே கேவலமான வீடியோ வந்து இவ்வளோக்குள்ளே கேவலமாக பேசுகிறாங்கன்னு சொல்லி நம்மளுக்கு அவ்வளோ வெக்கமாக இருக்குது ஆ ஏன்னாச்சுன்னா இப்போ ரெண்டு மூணு வீடியோவை பாருங்கள் அந்த பிள்ளைகள் வந்து இப்போ என் ரெண்டு பிள்ளைகள் போயிட்டு ஆ அது ஒன்றும் எனக்கு அவ்வளோ பிரச்சனை இல்லை ஆ எங்களுக்கு வந்து இருபது லட்ச ரூபா கொடுத்தாங்க இருபது லட்ச ரூபா ஒரு ஒரு கொடுக்காங்க வாங்குறாங்க அது வேற விஷயம் ஆனால் அதை சொல்கிற விதங்கள் வந்து பட்டு கேவலமா இருக்கு ஆ இப்பிள்ள உயிரோ இருபது லட்சங்கிறது அவங்களுக்கு பெருசாக தெரியுது அந்த பிள்ளை ரெண்டு பிள்ளைகள் உயிர் போயிருக்கு அது அவங்களுக்கு பெருசாக ஒரு ஒரு மனம் வருந்தி ஒரு மனசை வந்து இது பண்ணி வாங்கி சொல்லலை அது அவ்வளோ கே இருபது லட்சம் வந்து ஏன் கொண்டு வந்துட்டு என் கொண்டு வந்துட்டுன்னு சொல்கிறாங்க ஆ இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குது ஆ பெத்த பிள்ளைக்கு மிஞ்சி எத்தனை லட்சம் என்ன எத்தனை கோடி வந்தா என்ன அது நம்ம பெருசு கிடையாது அது ஒண்ணு இது போக இன்னொரு விஷயம் ஒரு ஒரு அண்ணன் வந்து அவர் தம்பி இறந்து போயிட்டாரா என் தம்பி வந்து விஜய் சேருக்காக உயிரை கொடுத்துருக்கான் அது தப்பு கிடையாது ஆ இன்னும் நான் உயிரை கொடுப்பேன் இதெல்லாம் எவ்வளவு பெரிய வார்த்தை இது இந்த வார்த்தையை விஜயசேர் கேட்டால் கூட ஆஹ் சத்தம் விடுவார் கண்டிப்பா இவ்வளோ கேவலமான விஷயம் அது போக ஒரு பச்சை பிள்ளை அந்த பச்சை பிள்ளை இன்னுமே என்னன்னு தெரியாது அந்த பிள்ளை இறந்துருக்கு அந்த பச்சை பிள்ளை வீட்டில் அந்த ஃபேமிலி பேசுகிறாங்க ஆ விஜய் செய்கிறதுக்காக என் சின்ன பிள்ளை வந்து உயிரை கொடுத்துருக்கு அது எங்களுக்கு வந்து இதாக இல்லை ஏன்னா அதை அதனால நான் விஜய் செய்கிற நான் கிட்ட இருந்து கிட்ட போய் பார்த்தோம் எவ்வளோ கேவலமா இல்லை ஆ இப்படிலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லை உங்களுக்கு உங்களுக்கு ஒரு உயிர் பேருக்கு அது பேருக்கு அதை போட்டு மற்ற நாங்கள் விஜயசர கிட்ட இருந்து பார்த்தோம் வாங்கினோம் அதனால எங்கள் பிள்ளை உயிரோ பெருசு இல்லை அதுக்காக இவ்வளோ இவ்வளவு பேசுறீங்களே உங்களுக்காக எத்தனை பேர் எத்தனை பேர் வந்து ஐயோ உயிர் பேட்டை உயிர் பேட்டன்னு சொல்லி எத்தனை கவலைப்பட்டு எவ்வளோ வீடியோ போட்டாங்க அப்போ அவங்க மூஞ்சி எல்லாத்துலேயுமே சாணியை கழிச்சு ஊத்துற மாதிரி இருக்கு ஆ உங்களுக்கு பணம் காசு முக்கியம்னா நீங்க பணத்தை சரி ஒரு உயிர் பேருக்கு பணம் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க பணத்தை வாங்கிடுங்க இப்படி தரம் பேட்டி வந்து யாருமே கொடுக்காதீங்க இவ்வளவு கேவலமா இருக்கு ஏன்னா நாங்க அதுக்காக வீடியோ போட்டதுக்கு எங்களுக்கு கேவலமா இருக்கு எத்தனை எத்தனை வருயோ கரூர்ல இப்ப உயிரிப்பேட்டை உயிர் போயிட்ட எத்தனை வந்து எத்தனை எதிர்ப்பை சந்திச்சு எவ்வளவு வீடியோ போட்டிருக்காங்க ஆ நீங்கள் இன்னைக்கு அசாட்டாக உங்களுக்காக வீடியோ போட்டதுக்கு நீங்கள் உங்க உயிர் போனது அப்படியே உங்கள் பிள்ளை குடும்பத்தில் ஃபேமிலியெலாம் உயிர் போனது அப்படின்னு இவ்வளோ கேவலமாக பேசுறீங்களே வெக்கமே இல்ல உங்களுக்கு ஆ அந்த வீடியோலாம் பார்க்கச்சுட் எங்கள் காளி துப்புன்னு போல இருக்குது ஆ காளி துப்புனுட்டு வெக்கம் பேச்சு ஒரு சில வீடியோவில் பார்த்தச்சின்னா அவ்வளோ கேவலமாக இருக்குங்க இது எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்னா நம்ம நாங்களாம் வந்து அதுக்கு அரூறு பிரச்சனை இல்லை ஐயோ இவ்வளோ உயிர் பேருக்கு அவ்வளோ ஆதங்கப்பட்டு பேசுகிறோம் அதுக்கு எத்தனை வருங்களை எத்தனை பேர் கண்ட மாதிரி கிழிச்சா எங்க குடும்பத்தை வீடியோ போடுறீங்க அவரு கவர்மெண்ட் நிவாரணம் தந்தாலும் தப்பு இல்ல ஆனா இவ்வளவு தரங்கட்ட வீடியோக்களை போட்டு உங்க பிள்ளைகள் உயிரை வந்து படு கேவலமா ஆக்காதீங்க ஏன்னா ஒரு உயிர் வந்து எத்தனை கோடி எத்தனை லட்சத்து கொடுத்தாலும் ஒரு உயிருக்கு எந்த பணமும் ஈடாகாது அதை தெரிஞ்சிடுங்க பஸ்ட்

பணம் தான் முக்கியம் உயிரை அவ்வளவு கேவலமா நீங்க பேசுறீங்க உயிரை வந்து மானங்கட்ட குழப்பும்